மதுரை மாநகராட்சி புகார் பிரிவு.
வணக்கம் மேடம், எழுதிக்கிறீங்களா மேடம்?
வணக்கம். ஆ, சொல்லுங்கள் சார்.
வார்டு நம்பர் 24.
ஆ.
எலி ஐயனார் கோவில் தெரு.
ஆ.
சாக்கடை தண்ணி, மழை தண்ணி
ம்.
தெருவில் அப்படியே ஆறாக ஓடுகிறது.
ஐயனார் கோயில்னா இதா சார் நம்ம செல்லூரா?
எலி ஐயனார் கோயில் தெரு, எலி ஐயனார் கோயில் தெரு.
ஆ.
24வது வார்டு.
ஆ.
எம்ஜிஆர் தெருவும் போட்டுக்கோங்க.
ஆ.
எம்ஜிஆர் தெரு, எலி ஐயனார் கோயில் தெரு சந்திப்பு.
சரிங்க சார்.
புகார் எழுதிக்கிங்க.
சார், ஆள் அனுப்பி விட்றேன் சார்.
ஆமாம் மேடம். அப்புறம் இன்னொன்று மேடம், 23வது வார்டு புகார் தனியாக போடணுமா, இதிலே சேர்த்து சொல்லிடலாமா? 23வது வார்டு
தனியாக தான் சார் சொல்லணும்.
தனி.
23ஆம் வார்டில் எந்த தெரு சார்?
23வது வார்டில் இந்திரா நகர், தியாகி பாலு 1வது தெரு, 2வது தெரு.
ஆ. ஆ.
சாக்கடை தண்ணி வந்து அதிகமாக வந்து ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார், நான் அந்த கம்ப்ளைண்ட் போட்டு விட்றேன் சார்.
அதையும் போட்டு விடுங்க. 23லையும் தனியாக போட்டுக்கோங்க. இது வந்து 24.
அதுலேயுமே மழை தண்ணியும் இந்த தண்ணியும் கலந்து தான் இருக்கா?
ஆமாம், ரெண்டுமே கலந்தா வருது. அதில் சாக்கடை தண்ணி ஓடுது. 23ல சாக்கடை தண்ணி அதிகமாக இருக்குது.
ஆ.
சாக்கடை தண்ணி, மழை தண்ணி வேற தேங்கி நிற்கிது.
சரி.
ரோடு பூராமே அங்கங்கே பள்ளமாக இருக்கனால பூரா தண்ணி தேங்கி தேங்கி நிற்கிது.
நீங்கள் 24 மீனாட்சிபுரம் தானே சார்?
23. ஆமாம், மீனாட்சிபுரம் தான் வரும். 24 வந்து மீனாட்சிபுரம். ஆனால் தெரு பேர் வந்து எலி ஐயனார் கோயில் தெரு, எம்ஜிஆர் தெருன்னு போடுங்க. 24.
சரி, சரிங்க.
ஆமாம், அங்கே வந்தீங்கன்னா தோழர் வீடுன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும்.
சரிங்க சார்.
ஆ சரிங்க, சரி.
ரெண்டு கம்ப்ளைண்ட்டுமே அனுப்பி விட்றேன் சார், வந்து பார்க்க சொல்லிடுறேன்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
Okay sir.
Mayor எல்லாம் இப்படி மதுரை மாநகராட்சி மோசடி மோசடி பண்ணுது. மக்கள்கிட்ட வரி பணத்தை வாங்கிட்டு சாக்கடை நீரில் நடக்க விடுது. இனிமேல் மதுரை மாநகராட்சி மோசடி மாநகராட்சின்னு தான் நாங்கள் கூப்பிட போகிறோம். ஒரு மோசடி மோசடி பண்ணுது. மக்கள்கிட்ட வரி பணத்தை வாங்கிட்டு மோசடி பண்ணுது. சாக்கடை நீரில் நடந்து போகிறனால எங்களுக்கு ஏகப்பட்ட.